ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நாம் எவ்வளவுதான் ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறினாலும் சில விஷயங்கள் ஆண்கள் செய்யக்கூடாது என்றும் சில விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகின்றன. சாஸ்திரங்களும் இவற்றை குறிப்பிடுகின்றன. காலம் காலமாக நம் முன்னோர்கள் இந்த சாஸ்திர முறைகள் சம்பிரதாயங்களை கடைபிடித்து வருகிறார்கள். சாஸ்திரங்களின் அடிப்படையில் பெண்கள் சில விஷயங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது நியதி. இவற்றை செய்வதால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்புகள் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம். பொதுவாக விளக்கேற்றுவது, கோலமிடுவது போன்ற மங்களகரமான பெருக்கத்திற்கான செயல்களை பெண்கள் தான் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அதே சமயம் பெண்கள், குறிப்பாக திருமணமான பெண்கள் செய்யவே கூடாது என்று சாஸ்திரங்கள் குறிப்பிட்டுள்ளது. அப்படி பெண்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாத 6 விஷயங்கள் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத 6 விஷயங்கள். 1. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. வேண்டுதல்கள் இருந்தாலும் கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் சிதறு தேங்காய் உடைப்பது சாஸ்திர ரீதியாக தவறானதாகும். இதற்கு பதில் அவரது கணவரின் கையால் கொடுத்து உடைக்கச் சொல்லலாம். 2. பெண்கள் தங்களின் கைகளால் பூசணிக்காய் எடுத்து திருஷ்டி சுற்றக்கூடாது. ஆண்கள் மட்டுமே பூசணிக்காயை திருஷ்டி சுற்றி உடைக்க வேண்டும். 3. திருமணமான பெண்களுக்கு திருமாங்கல்யம் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல காலில் போடும் மெட்டியும் மிகவும் முக்கியமானதாகும். திருமணமான பெண்கள் தங்களின் காலில் ஒரே விரலில் கண்டிப்பாக மெட்டி அணிய வேண்டும். பெண்கள் காலில் மெட்டி அணியாமல் இருக்கக்கூடாது. அதே போல திருமணமான பெண்கள் நெற்றியில் பொட்டு அல்லது குங்குமம் இல்லாமல் வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாது. பெண்கள் தூங்கும் போது நேராகவோ அல்லது ஒரு பக்கமாக சாய்ந்து பக்கவாட்டில் திரும்பியோ தான் படுக்க வேண்டும். ஒருபோதும் கவிழ்ந்து படுத்து தூங்கக்கூடாது. அதே போல கோவிலில் வழிபடும் போது சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்யக்கூடாது. 5. திருமணமான பெண்கள் எந்த தர்மத்தை அவர்களின் கணவனுக்கும் தெரியாமல் செய்யக்கூடாது. தர்மம் செய்வது புண்ணியத்தை சேர்ப்பது என்றாலும் அது கணவனுக்கு தெரியாமல் செய்தால் பாவத்தை சேர்க்கும் என்கிறது சாஸ்திரங்கள். 6. சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் இறந்து போன தங்களின் தாய் தந்தைக்காக அவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யக்கூடாது. மாறாக தனது தாய் தந்தைக்கு படையல் போட்டு அவர்கள் பெயரால் தானங்கள் வழங்கியும் அவரின் தாய் தந்தையை வழிபடலாம்.
தாயை அல்லது தந்தையோ அல்லது தாய் மற்றும் தந்தை இருவரையுமோ மனைவி மற்றும் குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டுமே அமாவாசை திவசம் வரும் நாட்களில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து பித்ரு தர்ப்பணம் செய்து பிண்டதானம் செய்து வழிபட வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.